டெல்லியில் தேர்தல் நடந்து முடிஞ்சிச்சு. முதல்ல ஆம் ஆத்மி கட்சி தான் சொன்னாங்க, தளபதியை போல் நாங்கள் எங்கள் ஊரில் டெல்லியில் வந்து இந்த உரிமை தொகை திட்டத்தை தரேன்னாங்க. அவர் சொன்ன உடனே காங்கிரஸ் சொன்னாங்க, காங்கிரஸ் சொன்ன உடனே பாஜக சொன்னாங்க. மூணு பேருமே இந்த உரிமை தொகையை நாங்கள் தருகிறோம் என்று அங்கே தொடங்கி இருக்கிறார்கள் என்றால், மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற அது அனைத்து தேசிய கட்சிகளுக்கும் மாநில கட்சிகளுக்கும் தேர்தல் அறிக்கையே இங்கிருந்து தான் தயாராகி போதுங்கிற அளவுக்கு இன்னைக்கு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்போ காலை உணவு திட்டமும் இங்கே சொன்னாங்க. காலை உணவு திட்டம் இன்றைக்கி ஒரு பதினெட்டு லட்சம் குழந்தைங்க, முப்பத்தி மூணாயிரம் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற குழந்தைங்க காலை உணவு திட்டத்தால் பயன்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இலவச பேருந்து பயணம் அதாவது அறுநூற்றி நாற்பது கோடி பயணங்கள் இதுவரை நடைபெற்றிருக்கிறது. ஒரு பயணம் ரெண்டு பயணம் இல்லை. இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அறுநூற்றி நாற்பது கோடி பயணங்கள், அறுநூற்றி நாற்பது கோடி பயணங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றால், இந்த ஆட்சி வரத்துக்கு முன்னாடி வருகை தந்து விட்டிருக்கிற தாய்மார்களாகிய நீங்கள் எத்தனை சதவிகிதம் பேர் பேருந்துகளில் அரசு பேருந்து பயணத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிற பயன்படுத்தி கொண்டிருந்தீர்கள் என்றால் முப்பத்தி ரெண்டு சதவிகிதம் பேர் தான் மகளிர் அரசு பேருந்து பயணத்தை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். இன்றைக்கி எவ்வளோ சதவீதம் பேர் பயன்படுத்துகிறாங்க? ஐம்பத்தி ஏழு சதவிகிதம். முப்பத்தி ரெண்டு சதவிகிதம் தாய்மார்கள் பேருந்து பயணத்தை பயன்படுத்தி கொண்டிருந்த நிலை மாறி இந்த இலவச பயணம் திட்டத்தை அறிவித்ததுக்கு அப்புறம் இருபத்தி ஐந்து சதவிகிதம் இன்றைக்கு கூடியிருக்கிறது. ஐம்பத்தி ஏழு சதவிகிதம் இன்றைக்கு கூடுதலான வகையில் மகளிர் அந்த பேருந்தை பயன்படுத்துகிறார்கள். அப்படி என்றால் மகளிரிடையே பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. மகளிரிடையே மிகப்பெரிய அளவிலான பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. ஆண்கள் கையில் பாக்கெட்டில் நூறுரூவா ஐம்பது ரூபா இருக்குதோ இல்லையோ, தாய்மார்களிடத்தில் இன்றைக்கு பணம் தாராள புழக்கத்தோடு இருந்து கொண்டிருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக இந்த இந்த கணக்கெடுப்பில் அந்த பொருளாதார ஆய்வாளர்கள் சொன்னது என்னன்னா, இந்த இலவச பேருந்து பயணத்தை நீங்கள் பயன்படுத்த தொடங்கினதுக்கு அப்புறம் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு எவ்வளோ தொகை இதில் மிச்சப்படுத்தப்படுதுன்னா எட்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய் பேருந்து பயணத்தின் மூலம் சராசரியாக இதில் உங்களுக்கு மிச்சப்படுத்தப்படுகிறது, சேமிப்பு கிடைக்கிறது. ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை, பேருந்தில் ஒரு எட்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா, நான் முதல்வன் திட்டத்தில் ஒரு ஆயிரம் ரூபா, புதுமை பெண் திட்டத்தில் ஒரு ஆயிரம் ரூபா, இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு ஆண் ஒரு பெண் ரெண்டு பேருமா அரசு பள்ளியில் படித்த மாணவர்களாக இருந்தால் புதுமை பெண் அந்த நான் முதல்வன், புதுமை பெண் தமிழ் புதல்வன், இந்த ரெண்டு திட்டத்தில் மட்டும் ஆயிரம் ஆயிரம் ரூபா ஒரு குடும்பத்துக்கு கிடைக்கும். தாய்மாருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஒரு ஆயிரம் ரூபா கிடைக்கும். பேருந்தில் மிச்சப்படுத்தப்படுறது எட்நூற்றி எண்பத்தி எட்டு. ஒரு குடும்பத்துக்கு மட்டுமே நாலாயிரம் ரூபாய் வரை இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களின் மூலம் ஒரு நல்ல திட்டங்களின் மூலமாக உங்களை வந்து சென்றடைந்து கொண்டிருக்கிறது. அதே வீட்டில் கொஞ்சம் ஓய்வூதியம் பெறுபவர்கள் யாராவது இருந்தால் ஓஏபி என்று சொல்லப்படுகிற அந்த ஓல்டு ஏஜ் பென்ஷன் இன்றைக்கி ஆயிரத்தி இரநூறுபா தரப்படுது. அதே வீட்டில் யாருன்னா ஒரு மாற்றுத்திறனாளி சகோதரர் இருந்தால் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ஆக்கி அந்த ரெண்டாயிரம் ரூபாய் தரப்படுகிறது. இப்படி எல்லா தரப்பினரும் குழந்தைகள் முதல் குடுகுடு கிழவர்கள் வரை அனைத்து தரப்பினரும் பயன்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரே ஆட்சி இந்திய அளவில் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த திட்டங்கள் தான் இன்றைக்கு உலக அளவில் முன்மாதிரி திட்டங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நம் முன்மாதிரி அரசை நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்குத்தான் இன்றைக்கு நாம் பிறந்தநாள் விழாவை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த பிறந்தநாள் விழாவில் திரளாக பங்கேற்றிருக்கிற தாய்மார்களாகிய நீங்கள், உங்களுடைய வாழ்த்துக்கள் தான் அவரை இன்னமும் நீண்ட காலம் வாழ வைக்கும், மன நிம்மதியோடு வாழ வைக்கும், மன மகிழ்ச்சியோடு வாழ வைக்கும் என்கின்ற வகையில் அவர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று சொல்லி.